பெத்து ஆசாசையாக வளர்த்தி கோடி கணக்கில் வந்து நகை போட்டு நூறு பவுன் இரநூறு பவுன் முந்நூறு பவுனு நகை போட்டு எழுபது லட்ச ரூபாய்க்கு காரை வாங்கி கொடுத்து இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்களை கொன்னது ஓன் ஜாதிக்காரன், ஓன் வர்க்கத்தில் இருக்கக்கூடிய உன்னோட கோடீஸ்வரன், நீ கௌரவம் கௌரவம்னு காப்பாற்றிக்கிட்டு இருந்த அந்த கௌரவத்தை சார்ந்தவன். நாலு விஷயத்த வந்து தைரியமா போல்டா நின்று பேசி இதுதான் நான் இப்படிதான் இருப்பேன்றவெல்லாம் இவங்களுக்கு ஒழுக்கம் இல்லாத பெண்கள், அடங்கா பிடாரிகள், வாயாடிகள், அந்த பொண்ணு சரியில்லை அப்படின்னு ஒரு முத்திரை குத்திடுவான். அப்படி முத்திரை குத்தாம நீ சொல்லக்கூடிய அடக்க ஒடுக்கமான ஒழுக்கமான ஒரு பொண்ணை நீ வளர்த்திருக்க பொண்ணு எப்படி வந்து நிக்கிறா? உயிரை உயிரை மாச்சிக்கிறா. மூணு மாசம் கூட கிடையாது, வெறும் எழுபத்தி எட்டு நாள். இது உன் வீடு, உனக்கான இடம் அப்படின்னு நீங்க ஒரு ஒரு நம்பிக்கையே கொடுக்கல. இந்த உறவுகள் வந்து ஒரு கடைசி நேரத்துல என் கைப்பிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு உறவு இருக்கு, அது சொந்தமோ பந்தமோ ஃப்ரெண்ட்ஷிப்போ யாரா வேணா இருக்கலாம். அப்படி ஒரு உறவு அந்த குழந்தைக்கு இல்லாமலே போயிடுச்சு. நல்லா படிச்ச பொண்ணுங்க எத்தனையோ துறையில முன்னாடி நிக்கிறாங்க. ஐடில இருந்து அட்வொகேட் ஃபீல்ட்ல இருந்து டாக்டர் ஃபீல்ட்ல இருந்து முன்னாடி நிக்கிறாங்க. நீ நில்லு, உன் வாழ்க்கைய நீ வாழ், உன் சாவு தான் இங்க கௌரவம், உன்னோட அத்தனை வலிகளும் துன்பங்களும் நீ தாங்கிக்கிறது தான் அந்த சமூகத்துக்கு கௌரவம்னா அந்த சமூகத்தையும் அந்த உறவுகளையும் பெத்தவங்களாவே இருந்தாலும் தூக்கி குப்பையில வீசிட்டு வெளியில வா.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கத்தைச் சேர்ந்த valarmathi அவர்கள். பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். மேம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அருமையாக இருக்கும் தோழர். அவினாசியில், திருப்பூர் அவினாசியில் நடந்த அந்த ரிதன்யா அவங்களுடைய தற்கொலை, அதில் வந்து நமக்கு நல் நிறைய கேள்விகள்ன்றதை தாண்டி சமூகம் எந்த மாதிரியான மனநிலையில் இருக்காங்கன்ற ஒரு விஷயத்த பாதிக்கப்பட்ட பொண்ணோட அப்பா பேசும்போது நமக்கு இன்னும் அதிர்ச்சியாக இருந்தது.
ம் ம் ம்
ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற மாதிரி என் மக வாழ்ந்துட்டா, எனக்கு அது பெருமைன்றாங்க.
ம் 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 ம்
இது சமூகத்தை சோசியலிசம் பேசக்கூடியவங்க, இன்னும் சமூகம் சார்ந்து செயல்படக்கூடியவங்களாம் என்னன்னா ஒருத்தர் ஒரு தடவை தான் காதல் வரணுமா, ரெண்டாவது தடவை வரக்கூடாதுன்ற மாதிரி அப்படி கொண்டு போகிறாங்க.
ம்
ஒட்டுமொத்தமாக அந்த பிரச்சனை எப்படி பார்க்குறீங்க? அதை
இல்லை, இது வந்து ரிதன்யாவோட தற்கொலை அல்லது இந்த சமூகத்தின் சாதிய சமூகத்தின் ஆணாதிக்க சமூகத்தின் கொலைன்னு சொல்லணும். ஒரு உயிர்ன்றது வந்து அவ்வளவு எளிமையாக எடுத்துக்கக்கூடியது இல்லை. அந்த பொண்ணு பேசின அந்த கடைசி ஆடியோவை ஃபுல்லாக நானும் கேட்டேன். அவ்வளோ கொடூரமாக பேசியிருக்கு. அது அதிலேருந்து நம்ம புரிஞ்சிக்கக்கூடியது என்னென்னா, ஒருத்தனுக்கு ஒருத்தி தான், என்னால் வேற ஒருத்தன் கூடலாம் வாழ முடியாது, அதனால் நான் போய் சேர்ந்துடுறேன் அப்படின்ற வார்த்தை அந்த பொண்ணுக்கு. இந்த சில வார்த்தைகளை சொல்லணும். ரெண்டாவது, உங்களுக்கு இப்போ இதுக்கு மேலேயும் கடைசி வரைக்கும் பாரமாக இருக்க நான் விரும்பலப்பான்னு சொல்லுது. மூணாவது, நான் உங்ககிட்ட பொய்யே சொல்லலை, நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான்ப்பா, நான் உங்ககிட்ட பொய் சொல்லலை அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. இன்னொன்று, அந்த பொண்ணு ரெண்டு டிகிரி படித்த பொண்ணு, படிக்காத பொண்ணு கிடையாது. நீங்கள் கொஞ்சம் யோசிங்க, இந்த சமூகம் பெண்கள் எப்படி வளர்த்திருக்கு. சமூக வளர்ப்பே பிரச்சனை. நான் அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா பேசுறதெல்லாம் கொடூரத்தின் உச்சம். சரி, அது அப்புறம் வருவோம். ஆயிரம் இருந்தாலும் குழந்தைய இழந்துட்டு இருக்காங்க, அவங்கள பத்தி பேசுவோம். ஆனா இந்த சமூகம் எப்படி வளர்க்குதுன்றதான் இங்க ரொம்ப முக்கியமா இருக்கு. குறிப்பா இதெல்லாம் வள்ளி கும்மி குரூப்பு, சரிங்களா? வள்ளி கும்மி குரூப்ல வந்து நான் இந்த ஜாதியில தான் கல்யாணம் பண்ணுவேன்னு உறுதி எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அந்த கும்மியவே ஆரம்பிக்கிறாங்க. பாக்குறோம். ஒரே ஒரு கேள்வி, உன் சாதி பார்த்து உன் சாதியிலையும் உன் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி கோடீஸ்வரனா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்த, உன்னோட கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு இதுதான் என் சாதி பெருமை, இதுதான் கொங்குகளின் பெருமை அப்படின்னு நீ ரீல்ஸ் வந்து போட்டுக்கிட்ட. இன்னைக்கு அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து ஒரு குழந்தைய கொன்றுருக்கு. உன் குழந்தை தான், நீ பெத்து இத்தனை வருஷமா, எத்தனை வயசானாலும் பெத்தவங்களுக்கு அது குழந்தை தான். பெத்து ஆசாசையா வளர்த்தி கோடி கணக்குல வந்து நகை போட்டு நூறு பவுன் இரநூறு பவுன் முந்நூறு பவுன் நகை போட்டு எழுபது லட்ச ரூபாய்க்கு காரை வாங்கி கொடுத்து இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்களை கொன்னது ஓன் ஜாதிக்காரன், ஓன் வர்க்கத்துல இருக்கக்கூடிய உன்னோட கோடீஸ்வரன். நீ கௌரவம் கௌரவம்னு காப்பாத்திக்கிட்டு இருந்த அந்த கௌரவத்தை சார்ந்தவன். இப்போ எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. இந்த வள்ளி கும்மி குரூப் ஒவ்வொரு ஒவ்வொருத்தங்கிட்டையும் கேட்குறேன். சாதாரணமா சாதி மறுப்பு திருமணம் நடந்தா என்னெல்லாம் பேசினானுங்க? கூலிங் கிளாஸ் போட்டு ஏமாத்துனானுங்க, ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு ஏமாத்துனானுங்க, பணக்கார பொண்ணுங்களா பார்த்து வந்து இவனுங்க வந்து ஏமாத்துறானுங்க, இவனுங்க பிச்சைக்காரனுங்க, உனக்கு என்ன தகுதி இருக்கு, இந்த ஜாதிக்காரன். ஆனா உண்மையாவே சாதி மறுப்பு திருமணம் பண்ணி வீட்டை விட்டு வெளியில வந்து ரெண்டு பேரும் சுயமா வேலைக்கு போய் இன்னைக்கு சந்தோஷமா வாழ்றவங்க இந்த உலகத்துல நிறைய இருக்காங்க. இப்படி கொடூரமா கொன்னவங்க இல்லை. அப்படி கொடூரமா கொன்ன நீ இன்னைக்கு அசிங்கப்படணுமா? உன் சாதி பெருமையை இப்பயாவது நீ தூக்கி எறியணுமா? அல்லது இன்னைக்கு இதுக்கு மேலையும் வந்து நான் கட்டி காப்பாத்திக்கிட்டு இருக்கேன்னு ஒவ்வொரு குழந்தைகளையும் நீங்க பலி கொடுக்க போறீங்களான்ற கேள்வியை முன் வச்சிடுறேன். ரெண்டாவது, இதுல ரொம்ப சிம்பிளா பார்க்கணும். அந்த பொண்ணு ரெண்டு டிகிரி படிச்சிருக்கா. ரெண்டு டிகிரி படிச்சு நல்லா படிச்சு அவ்வளோ ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு பொண்ணா இருக்கா. ஆனா அவளுக்கு தனியா வாழக்கூடிய, தனியான சுயமா என்னோட வாழ்க்கையை என்னால வாழ முடியும், நான் படிச்சிருக்கேன், எங்க போனாலும் நான் ஒரு வேலைக்கு போவேன், என்னால சம்பாதிக்க முடியும், என்னால என்னை பார்த்துக்க முடியும் அப்படின்னு இண்டிபெண்ட் உமன் ஆங்கிலத்தில் சொல்வோம். சுயம் சார்ந்த பொண்ணாவும் தன்னம்பிக்கை இருக்க பொண்ணாவும் நீங்க வளர்க்கவே இல்லை. இந்த சமூகம் வளர்க்கலை. நான் பொண்ணுங்களை பொத்தி பொத்தி பாதுகாத்து வளர்க்குறேன், பூ போல வளர்க்குறேன், ஒழுக்கமாக வளர்க்குறேன். எப்படி வேற பையனை அவனையாவது லவ் பண்ணிட்டா அது ஒழுக்கம் இல்லாதவ, வீட்டை விட்டு ஓடி போயிட்டா அவ ஒழுக்கம் இல்லாதவ, திரும்பி பார்த்துட்டா ஒழுக்கம் இல்லாதவ, பெரியவங்களை எதிர்த்து பேசி அல்ல நாலு விஷயத்த வந்து தைரியமா போல்டா நின்று பேசி இதுதான் நான் இப்படிதான் இருப்பேன்றவெல்லாம் இவங்களுக்கு ஒழுக்கம் இல்லாத பெண்கள், அடங்கா பிடாரிகள், வாயாடிகள், அந்த பொண்ணு சரியில்லை அப்படின்னு ஒரு முத்திரை குத்திடுவான். ப்ராஸ்டியூட்ன்ற வரைக்கும் அந்த பொண்ணுக்கு பேரை வச்சிருவான். அவ ஐட்டம் டான் வரைக்கும் இந்த சமூகம் பேரை வச்சிரும். அப்படி முத்திரை குத்தாம நீ சொல்லக்கூடிய அடக்க ஒடுக்கமான ஒழுக்கமான ஒரு பொண்ணை நீ வளர்த்திருக்க பொண்ணு எப்படி வந்து நிக்கிறா? உயிரை உயிரை மாச்சிக்கிறா. மூணு மாசம் கூட கிடையாது, வெறும் எழுபத்தி எட்டு நாள் அந்த பொண்ணால வாழ முடியல, பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண முடியல, அவ அவளை நோக்கி வரக்கூடிய அந்த பிரச்சனைகளை எதிர்த்து நிக்க முடியல, அல்லது அந்த பிரச்சனைகளை தூக்கி எறிஞ்சிட்டு அவளால வெளியே போக முடியல. ரெண்டாவது, குடும்பம் ரொம்ப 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 முக்கியமா ஒரு ரோல் பண்ணுது. நான் பெற்றவர்கள மட்டும் குறை சொல்ல விரும்பல, சமூகம் தான் மிக முக்கியமானது. ஆனா குடும்பமும் அவர்களை சுற்றி இருக்க உறவுகளும் ரொம்ப முக்கியம். உனக்கு ஒரு பிரச்சனைனா என்னைக்கா இருந்தாலும் நாங்க இருக்கிறோம் உனக்கு, நீ எங்க கிட்ட வந்துரு, நாங்க உன்னை பார்த்துப்போம் அப்படிங்கிற நம்பிக்கைய அந்த குழந்தைக்கு யாருமே கொடுக்கல. ரிதன்யாக்கு யாருமே கொடுக்கலைங்க. யாராவது கொடுத்திருந்தா எனக்கு ஒரு பிரச்சனைன்னு நான் போய் நிக்கலாம், எந்த டைம் வேணா போகலாம், நைட்டோ பகல நான் போய் நின்னா இவங்க என்னை பார்த்துப்பாங்க, என்னை பாரமா நினைக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த குழந்தை கொடுத்திருந்தா அந்த சாகிறதுக்கு முன்னாடி அத்தனை அழுத்தமான வார்த்தை, நான் யாருக்குமே பாரமா இருக்க விரும்பல, உங்களுக்கு சாகிற வரைக்கும் பாரமா இருக்க விரும்பல, அப்போ நீங்க கொடுக்கல, நீ எனக்கு பாரம் இல்ல, எப்படி ஒரு ஆம்பளை பையன் இந்த வயித்துல பெத்தனோ அதே மாதிரி தானே உன்னையும் நான் பெத்திருக்கேன், இது உன் வீடு, உனக்கான இடம் அப்படின்னு நீங்க ஒரு ஒரு நம்பிக்கையே கொடுக்கல. இந்த உறவுகள் வந்து ஒரு கடைசி நேரத்துல என் கைப்பிடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு உறவு இருக்கு, அது சொந்தமோ பந்தமோ ஃப்ரெண்ட்ஷிப்போ யாரா வேணா இருக்கலாம், அப்படி ஒரு உறவு அந்த குழந்தைக்கு இல்லாமலே போயிடுச்சு. ரெண்டாவது, மிக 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 மோசமான பிற்போக்கு கருத்துக்களால அந்த குழந்தைய வளர்த்து வச்சிருக்காங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தி, எவன் சொன்னான், ஏன் அப்படி எவனோ ஒருத்தன் சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணணும்? நான் ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறேன், மோசமானவனா இருக்கான், என்னை டார்ச்சர் பண்றான் அப்படின்னா நான் செத்து தான் போகணுமா? அவனை தூக்கி எறிஞ்சிட்டு இன்னைக்கு இன்னைக்கு டிவோர்ஸ்ன்றதெல்லாம் ரொம்ப இயல்பானது. சரிதான் போடா, நான் ஏன் டிவோர்ஸ் வாங்கிட்டு என் வாழ்க்கையை நான் பார்த்துட்டு போகலாம், அடுத்து எனக்கு ஒரு காதல் வரலாம், எனக்கு சமமான ஒருத்தரை பார்த்து நான் ஒருத்தர் மீது காதல் வரலாம், எனக்கு அவரை கல்யாணம் பண்ணிக்கலாம், அந்த கல்யாண வாழ்க்கை கூட தோத்து போகலாம். இரண்டாவது திருமணமும் சக்சஸாக தான் வரணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. ஒருவேளை அதுலேயும் முரண்படலாம், பிரச்சனை ஆகலாம், அதுலேயும் நீ பிரேக்கப் பண்ணலாம், வெளியில வரலாம். சாகர வரைக்கும் ஒரு பொண்ணு அப்படியே வாழணும்னு எந்த அவசியமும் கிடையாதுங்க. ஆண்களுக்கு ரொம்ப இயல்புங்க. எந்த ஆம்பளைங்க பொண்டாட்டி வந்து சரியில்லை, இல்லை பொண்டாட்டி வந்து செத்து போயிட்டான்றதுனால சாவர வரைக்கும் நான் அப்படியே வாழணும்னு இந்த சமூகம் சொல்லுது. பொண்டாட்டி செத்துட்டா ஆம்பளை புது மாப்பிள்ளை ஆயிடுறான், சரியா? ஆனா எவ்வளோ அயோக்கியத்தனை பண்ணாலும் ஒரு பொண்ணு மட்டும் அவன் கூடவே வாழணும்னு எவன் சொல்லி கொடுத்து வளர்த்துறீங்க? அவங்க அப்பாவோட வார்த்தை எனக்கு அத்தனை எரிச்சலா இருந்தது. ஒருத்தனுக்கு ஒருத்தி நீ என் பொண்ணு போயிட்டா அதில் எனக்கு பெருப்ப பெருமை தான் அப்படின்னு. எனக்கெல்லாம் உண்மையாவே வந்து பலார் நாள் அரைன்னு போல இருக்கு, என்னையா பேசிக்கிட்டு இருக்கேன் நீனு. அப்படிதான் இருக்கு. குழந்தைய, ஒரு பெண் குழந்தைய வந்து பறி கொடுத்த அப்பா அப்படின்ற இடத்துல கூட அந்த வார்த்தையை என்னால பார்க்க முடியல. அந்த மனநிலை என்னவா இருக்குன்னு கூட என்னால பார்க்க முடியல. என்ன பெருமை உனக்கு? இப்படிப்பட்ட அயோக்கியம் கூட அந்த பொண்ணு வாழணும், வாழ முடியலன்னா செத்து போகணும்னு சொல்றியா நீ? அதுக்கு பதிலாக அவனை எதையாவது பண்ணிருன்னு கூட சொல்லலாம், பண்ணி நீ ஜெயிலுக்கு போதா நான் பாத்துக்கிறேன் கேஸ் நீ சொல்லு. சட்டம் அதை சொல்லுதுங்க. சட்டம் என்னங்க சொல்லுது? தற்காப்புன்றது செக்ஷன், இதுக்கு முன்னாடி இந்த ஐபிசி செக்ஷன் ஹண்ட்ரட் என்ன சொல்லுது? ஒருத்தன் உன்னை கொல்ல வரான் அப்படின்னா நீ திருப்பி உன்னை தற்காத்துக்கிறதுக்காக திருப்பி அவனை அடிச்ச, அதில் அவன் செத்து போயிட்டானா அது குற்றமே கிடையாதுன்னு சட்டம் சொல்லுது. என்ன ஒருத்தன் ரேப் பண்ண வரான், என்னை வந்து ரேப் பண்ண வரான், கொடூரமா என்னை கொல்ல வரான், ஆயுதங்களோட வரான், அப்ப அவன்கிட்ட இருந்து என்ன நான் தற்காத்துக்கணும், எனக்கு வேற வழியே இல்லை, அப்ப அங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆயுதத்துல அவனை நான் அடிச்சு கொன்னுட்டேன், அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்றீங்கன்னா அது நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா சட்டத்தின் முன்னாடி நீங்க நிரபராதிங்க. சட்டம் தற்காப்புக்காக நீங்க உங்களை தற்காத்துக்கிறதுக்கு தாக்குறது சரின்னு சொல்லுது சட்டமே. அதை சொல்லும் பொழுது இவங்க என்ன பண்றாங்க? அவன் அயோக்கியன், அவன் கூட என் பிள்ளை வாழாம செத்து போயிட்டா, யோ ஒன்னு அவன் கூட வாழணும் இல்லைன்னா அவன் சாவணுமா? என்ன என்ன வளர்த்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க குழந்தைங்களை? என்ன சமூகம் சொல்லி கொடுக்குது? உண்மையா சொல்லணும்னா நான் பெண்களுக்கு என்ன சொல்றேன்னா, இப்படியெல்லாம் உனக்கு உன் குடும்பம் சொல்லி கொடுக்குதா, இப்படியெல்லாம் உன் சொந்த பந்தம் சொல்லி கொடுக்குதா, முதல்ல அவங்களுக்கு பலார்னு நாளை விட்டுட்டு போடாடே, அப்படி சாவதுனா நீ சாவு, நான் எதுக்கு சாகணும்? அப்படி ஒரு உறவு எனக்கு தேவையில்ல, அப்படி ஒரு சொந்த பந்தம் எனக்கு தேவையில்ல. என் சாவு தான் உனக்கு பெருமையை கொடுக்குது, உன் கௌரவத்தை காப்பாத்துது அப்படின்னா, சாகிறது தான் உனக்கு கௌரவம் நினைச்சீங்கன்னா அப்படி ஒரு உறவும் சமூகமும் எனக்கு தேவையில்லைன்னு தூக்கி போட்டுட்டு வா. உலகம் ரொம்ப பெருசு, வாழ்றதுக்கு வழி இருக்கு. துணிஞ்சு வந்து நிக்கிற பொண்ணுங்களுக்கு வாழ்றதுக்கு எத்தனையோ வழி இருக்குங்க. சென்னையில பாக்குறோம், வயசான பாட்டி முதற்கொண்டு ரோட்டோட கடை போட்டு பொழைக்கிறாங்க. ஒண்ணுமே படிப்பு இல்லாத பாட்டி கூட ரோட்டோரத்துல தோடு மணி வித்து பொழைக்கிறாங்க. நல்லா படிச்ச பொண்ணுங்க எத்தனையோ துறையில முன்னாடி நிக்கிறாங்க. ஐடில இருந்து அட்வொகேட் ஃபீல்ட்ல இருந்து டாக்டர் ஃபீல்ட்ல இருந்து முன்னாடி நிக்கிறாங்க. நீ நில்லு, உன் வாழ்க்கைய நீ வாழ், உன் சாவு தான் இங்க கௌரவம், உன்னோட அத்தனை வலிகளும் துன்பங்களும் நீ தாங்கிக்கிறது தான் அந்த சமூகத்துக்கு கௌரவம்னா, அந்த சமூகத்தையும் அந்த உறவுகளையும் பெத்தவங்களாவே இருந்தாலும் தூக்கி குப்பையில வீசிட்டு வெளியில வா. உன் வாழ்க்கையை நீ தான் வாழணும். செத்து போய் இங்க யாரும் ஒன்றும் இல்லை, நாலு நாள் பேசுவாங்க, அதிகபட்சம் நாலு நாள் அழுவாங்கங்க. ரெதினியாக்கு அப்புறம் அடுத்த வாரம் வேற டாபிக் வந்தா போயிருவாங்க. அந்த பொண்ணு செத்தாலும் இங்க ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதுக்கு நான் வாழ்ந்துட்டு போயிடலாமே. வாழ்ந்தாலும் நீ பேச தான் போற, நாலு நாளைக்கு என்னை பத்தி தப்பா பேசுவ, ஒழுக்கம் கெட்டவன்னு பேசுவ, எவன் கூடவோ போயிட்டான்னு பேசுவ, அவ ஒரு ப்ராஸ்டியூட்டுன்னு பேசுவ, பேசிட்டு போ. நீ பேசுவன்றதுக்காக என்ன நான் அழிச்சிக்கணும்னு அவசியம் இல்லை.
பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.